இந்த பாடலை நான் அண்ணன் ஒருவர் கேட்டார், இந்த பாட்டை கொஞ்சம் பாட சொல்லி. அவருக்காகவும் மற்றும் உங்களுக்காகவும் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு, கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு, என்னாடி பொருத்தமாயா என் பொருத்தம் இதை போல, தரமில்ல பின்பாட்டு ஆஹா தரமில்ல பின்பாட்டு, என்னகட எங்கூத்து என்ன ரோசா எங்கடி போற மாமனை கண்டு பாடுது இங்கு அம்மாலே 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 அம்மாலே. பொழுதோட கோழி கூவுற வேலை ராசாத்தி ராசம் வாராண்டி முன்ன, பொழுதோட கோழி கூவுற வேலை ராசாத்தி ராசம் வாராண்டி முன்ன. தரரம் தரரம். அள்ளி வட்டம் புள்ளி வட்டம் நான் அறிஞ்ச நிலா வட்டம், அள்ளி வட்டம் புள்ளி வட்டம் நான் அறிஞ்ச நிலா வட்டம், பார்க்கிறது பாவமில்ல படிப்பது சுலபமில்ல, புத்தி கட்ட விதியால ஆஹா புத்தி கட்ட விதியால போனவதயமயிலு என்னுயிர் ரோசா எங்கடி போற மாமனை கண்டு வாடுது எங்க அம்மாலே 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 நம்மாலே. பொழுதோட கோழி கூவுற வேலை ராசாத்தி ராசன் வாராண்டி முன்ன, பொழுதோட கோழி கூவுற வேலை ராசாத்தி ராசன் வாராண்டி முன்ன. தரரங் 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 தண்டங் டாங். ஆயிரத்தில் நீயே ஒன்று நான் அறிஞ்ச நல்ல பொண்ணு, ஆயிரத்தில் நீயே ஒன்று நான் அறிஞ்ச நல்ல பொண்ணு, மாயிரத்து கால பொண்ணு பாடுதடி மயங்கி நின்று ஓடாதடி காவேரி ஆஹா ஓடாதடி காவேரி, உன் மனசில் யாரோடி என்னுயிர் ரோசா எங்கடி போற மாமனை கண்டு வாடுது எங்க அம்மாலே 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 நம்மாலே. பொழுதோட கோழி கூவுற வேலை ராசாத்தி ராசம் வாராண்டி முன்ன, பொழுதோட ராச கூவுற வேலை ராசாத்தி ராசம் வாராண்டி முன்ன. கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு, கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு, என்னாடி பொருத்தமாயா என் பொருத்த இத போல, தரமில்ல பின்பாட்டு ஆஹா தளமில்ல பின் பாட்டு தட்டி கெட்ட ஏங்கூத்து, என்னை ரசா எங்கடி போற மாமனை கண்டு வாடுது எங்க முன்னாலே அம்மாலே அம்மாலே நம்மாலே. பொழுதோட கோழி கூவுற வேலை ராசாத்தி ராச வாராண்டி முன்ன, பொழுதோட கோழி கூவுற வேலை ராசாத்தி ராச வாராண்டி முன்ன. என்ன ரசா எங்கடி போற மாமனை கண்டு வாடுது எங்க அம்மாலே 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 உம்மாலே நம்மாலே.